India vs Pakistan already பல பஞ்சாயத்துகள், சர்ச்சைகள்னு போயிட்டே இருந்துச்சு. இப்ப திரும்பி இது ஃபைனல்ஸே வந்திருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
ஆர்கனைசர்ஸ் இந்த ஃபார்மேட் கொடுத்ததே இந்தியாவும் பாகிஸ்தானும் மூணு தடவை ஆடணும் இன்க்ளூடிங் ஃபைனல் அப்படின்னு அவங்க ஆசைப்பட்டது நிறைவேறிடுச்சு. பாகிஸ்தான் ஃபைனல் வரும்னு நான் எதிர்பார்க்கல. நான் முதல்ல எதிர்பார்த்தது இந்தியா ஆப்கானிஸ்தான் வரும்னு நினைச்சேன். அவங்களுடைய consistency, batting consistency is not good. யாரும் பெரிய பேட்ஸ்மேனா தெரியல எனக்கு. யாராவது ஒக்கார் ஆகட்டும், ஆர் ஆர் ஆகட்டும், யாருமே ஒன்றும் பெரிய லெவல்ல பயப்படுத்துற மாதிரி இல்லை. அபிஷேக் சர்மா முதல்ல அவுட் ஆனானே Tilak Varma is better choice தான் தோன்றது. பட் சஞ்சு சாம்சனையோ சிவம் துபேவோ இறக்குறது வந்து not advisable. But ஜென்ரலாவே this team coached by Gambhir always willing to do lot of experiment, form the team depending on the wickets, ground condition and situation. இதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல இருந்தே அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க.
சூரியகுமார் யாதவோட கேப்டன்சி வந்து நிறைய பேர் நிறைய கேள்விகள் எடுத்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவர் சரியா தான் பண்றாருன்னு நினைக்கிறீங்களா?
கேப்டன் வந்து டாக்டிக்கல் பிரில்லியன்ஸ் பண்ணி தான் டீமை ஜெயிக்கணுங்கிற அளவுக்கு ஒண்ணுமே இல்லாம தான் இருந்தது. அவருடைய பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் தான் எனக்கு வந்து டிசப்பாயின்மெண்ட்.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இந்தியா வெர்சஸ் பாகிஸ்தான் ஃபைனல்ஸ், அதுவும் எத்தனையோ வருஷங்கள் கழிச்சு அப்படின்லாம் இல்லை, இது வரைக்கும் நடந்ததே இல்லைங்கிறாங்க ஏசியா கப்ல. சார் கிட்ட நம்ம அதை பத்தி கேட்க போறோம். சார், எப்படி sir India versus Pakistan already பல பஞ்சாயத்துகள், சர்ச்சைகள்னு போயிட்டே இருந்துச்சு. இப்ப திரும்பி இது ஃபைனல்ஸே வந்திருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
எல்லாருக்கும் ஹாப்பி, பர்டிகுலர்லி ஆர்கனைசர்ஸ்க்கு ரொம்ப ஹாப்பி. ஆர்கனைசர்ஸ் இந்த ஃபார்மேட் கொடுத்ததே இந்தியாவும் பாகிஸ்தானும் மூணு தடவை ஆடணும் இன்க்ளூடிங் ஃபைனல் அப்படின்னு அவங்க ஆசைப்பட்டது நிறைவேறிடுது. ஸோ கமர்ஷியலாகவும் பெரிய விஷயம் அது, அண்டு அதர்வைஸ் கிரிக்கெட்டிங்க்கும் பெரிய விஷயம்தான். பாகிஸ்தான் ஃபைனல் வரும்னு நான் எதிர்பார்க்கல. நான் முதல்ல எதிர்பார்த்தது இந்தியா ஆப்கானிஸ்தான் வரும்னு நினச்சேன். ஆப்கானிஸ்தான் வந்து சூப்பர் ஃபோரில் வராமல் இருக்குச்சு, பங்களாதேஷ் தான் வரும்னு நினச்சேன். அது வந்து பங்களாதேஷ் இவ்வளோ மோசமாக பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கல. Anyway, congratulations to Pakistan. Against lot of difficulties, against heavy odds, they have fought themselves and uh, beaten the best of the other teams other than India. So they have beaten uh, Sri Lanka, they have beaten Bangladesh. So they deserve to be in final. So அவங்க வந்தது பெரிய ஒரு India Pakistan final. And as usual நமக்கு வந்து பரபரப்பு, த்ரில்லு, எக்ஸைட்மெண்ட் எல்லாம் இருக்க போகிறது. And of course India starts as a favourite.
அதை விட draw- அதை விட டிராமா நிறைய இருக்கு.
ஆமாம், நிறைய drama and action and India தான் ஃபேவரட். பார்க்கலாம், will see how it.
Okay sir, இப்போ இந்த ஏசியா கப் ஸ்டார்ட்ல இருந்து எடுத்து வச்சு பார்த்தோம்னா இந்தியாவில வந்து குறையா பார்க்கப்படுறது வந்து சூரியகுமார் யாதவோட கேப்டன்சி வந்து நிறைய பேர் நிறைய கேள்விகள் எடுத்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவர் சரியா தான் பண்றாருன்னு நினைக்கிறீங்களா?
அவர் ஒன்றும் கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவுக்கு ஒன்றும் மோசமாக இல்லை. அவருடைய பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் தான் எனக்கு வந்து டிசப்பாயின்மெண்ட்டு. அஃப்கோர்ஸ் இந்த மேட்ச், இப்போ நடந்த மேட்ச் எதுலேயுமே வந்து ஒரு கேப்டன் வந்து ஒரு ஒரு டாக்டிக்கல் பிரில்லியன்ஸ் பண்ணி தான் டீமை ஜெயிக்கணுங்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லாமல் தான் இருந்தது. முக்கியமாக பார்க்கணுன்னு டீம் செலெக்ஷன் தான் பார்க்கணும்.
இப்போ கேப்டன் வந்து number one team selection along with coach, number two ஃபீல்டில் எப்படி லீட் பண்ணுறாரு அப்படின்னு பார்க்கணும். ஃபீல்டில் லீட் பண்ணுறதுக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக இல்லை எந்த மேட்சும். எல்லாமே ஒன் சைடடாக இருந்ததா, including two India Pakistan matches, Bangladesh match எல்லாமே very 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 ordinary matches which India dominated right from the first ball to the last end. அதனால அவர் வந்து டாக்டிக்கல் பிரில்லியன்ஸ், டாக்டிக்கல் மிஸ்டேக் ஏதாவது இருந்ததுன்னா நம்மளால சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. வேற டீம் செலெக்ஷனில் பார்ப்போம். டீம் செலெக்ஷனில் ஒரு ஒரு ஆல்மோஸ்ட் அர்ஷதீப் சிங்கை வந்து என்டையர் டோர்னமெண்ட்ல ஆடாமல் இருந்திருக்காங்க. அவர் வந்து பும்ராக்கு ஈக்குவலாக ஒரு good fast bowler. In fact Bumrah ரெக்கார்டோட இவர் ரெக்கார்ட் டி டுவெண்ட்டில அதிகமாக பெட்டராக இருக்கு. அவர் ஆடாமல் இருந்தது ஒரு பெரிய ஒரு வெரி டஃப் டிசிஷன், அதை எடுத்திருக்காங்க. அண்ட் சிவம் துபே கண்டினியூஸாக அவர் வந்து ஆல்ரவுண்டராக ஒரு ஆல்ரவுண்டர் வேணும், ஏன்னா ஒரு batting allrounder who can bowl medium pace வேணுங்கிற மாதிரி டெம்ப்ளேட்டை போட்டு அதையே ஆடிட்டு இருக்காங்க. அதை தான் ஆடுவாங்கன்னு நினைக்கிறேன். என்ன ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வேணும், அதான் ரெண்டு ஜெனியன் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் எடுத்த உடனே வேணும் அப்படிங்கிற ஒரு நெசசிட்டி இல்லாமல் இருக்கு. பாண்டியா வந்து செகண்ட் ஃபாஸ்ட் பவுலரை ஓரளவுக்கு நல்லாவே ஃபில்அப் பண்ணிட்டாரு. அதனால அந்த இதுவும் இல்லை. டீம் செலெக்ஷன்லேயும் வந்து பெரியமா மிஸ்டேக் பண்ண மாதிரி தெரில. யாரை வந்து சஞ்சு சாம்சனை வந்து கொடுத்துருக்காங்க சான்ஸ், இது வரைக்கும் ட்ராப் பண்ணாமல் தான் கொண்டு போயிருக்காங்க. அண்டு ஜெய்ஷ்வால வந்து எல்லாரும் என்ன சொன்னாங்க, ஐபிஎல் அவ்வளோ ஃபார்ம்ல இருந்தார், பெங்களூருக்கு மேட்ச் வின்னிங் செமிஃபைனல் ஆனாரு, ஃபைனல் ஆனாரு. ஆனாரு அவர் வந்து சஞ்சு சாம்சனை ரீப்ளேஸ் பண்ணுவாங்கன்னா நம்ம டிஸ்கஷன்ல கூட சொன்னோம், இல்லை சஞ்சு சாம்சன் தான் ஆடணும்னா, சாரி ஜிதேஷ் சர்மா, சாரி ஜிதேஷ் சர்மா ஆடணும்னு அவர் இது பண்ணல.
ஜித்தேஷ் சர்மா.
So fair selection, but batting order திருப்பி நீங்க நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். பேட்டிங் ஆர்டர்ல ரொம்ப சொதப்பிட்டாங்களோ ரெண்டு பேரும், கோச் அண்டு இவர். இப்போ கூட சொன்னாங்க சஞ்சு சாம்சனை வந்து லாஸ்ட் மேட்ச்ல வந்து எயித்து செவன்த் டவுன் வரைக்கும் ஆடவே இல்லை அப்படின்னு. அப்படி பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவுக்கு தான் ஒரு மேட்ச் ஆடவே இல்லை. நம்பர் நைன் விக்கெட்ஸ் வந்தது, நம்பர் லெவன்த் பேட்ஸ்மேனாக வந்திருக்கணும், அவர் விக்கெட் வந்திருந்தாருன்னா ஆடாம இருந்தாரு.
சார் அது ஒமான் கூட அவங்க சும்மா வார்ம் அப்.
எது எதோ இருந்தா உமான இதுவும் இப்படிதான் ஆயிடுச்சு. இது ஒரு இந்த ட்ரை. அதனால இது வந்து ஒரு experiment. The team has decided to alter the batting order in depending on the situation.
எனக்கு ஒரு விஷயம் இப்ப நீங்க இத சொல்லும்போது ஒண்ணு தோணுது. என்ன தோணுதுன்னா, ஆ இப்போ அ ஏசியால ஏசியா கான்டினென்ட்ல இருக்க எல்லா டீம்ஸுமே இந்தியா வந்து அப்போ ஒரு அசோசியேட் நேஷன் டைப் ஆஃப் இதா தான் பார்க்குறாங்களா? ஏன்னா எல்லார் கூடயுமே எக்ஸ்பெரிமெண்ட் எக்ஸ்பெரிமெண்ட் இந்த ஒரு இது வர்றது வந்து அப்படி ஒரு கேள்வி எழுப்புது. எல்லாருமே அசால்ட்டா தான் அவங்க அணுகுறாங்களா?
இல்லை இல்லை அசால்ட்டுங்கிற வேர்டை நான் ஒத்துக்க மாட்டேன். இந்த விஷயத்துல தான் நான் வந்து I I differ from you. Association நேஷனோட மட்டும் தான் ட்ராப் இந்த மாதிரி இது பண்ணுறாங்கன்னு கிடையாது. இவங்களுடைய பாலிசி அப்படி தான். They want to They form the team depending on the wickets, ground conditions and situation. இதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல இருந்து அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ யார் ஒரு பெரிய, அதுக்கு தான் சொல்கிறேன், அர்ஷ்தீப் சிங்கை ட்ராப் பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை. பட் இந்த pitch demands pitch demands only one fast bowler, genuine fast bowler with one allrounder and third வந்து பேட்டிங் ஆல்ரவுண்டர். ஏன்னா பேட்டிங் வீக்காக கூடாது, டெப்த் இருக்கக்கூடாது, டெப்த் போகக்கூடாது அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. அதனால அது தவிர ஸ்பின்னர் அடிக்கிறதுக்கு ஒரு சிவம் துபே நல்ல பேட்ஸ்மேன், ஆனால் is also able to bowl அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் போடுறாங்க. அசோசியேஷன் நேஷன் அப்கோர்ஸ் ஒமான எடுத்து கொஞ்சம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாங்க. பட் ஜென்ரலாகவே this team coached by Gambhir always willing to do lot of experiments. அதை தான் பண்ணுறாங்க. அதை ஒரு பாலிசியே தான் வச்சுட்டு இருக்காங்க. அதுமாரி they want to encourage on non regular bowlers. Tilak Varma bowling போட்டிருக்காரு, சிவம் துபே போடுறாரு. ஜென்ரலாகவே அவர் மூணு மூணு ஓவர் நாலு ஓவர்லாம் போட்டிருக்காரு. ஈவன் அவர் வந்து அபிஷேக் சர்மா போலிங் போடுறாரு. ஸோ அதனால இப்போ அபிஷேக் சர்மாவோட சாய்ஸே வந்து apart from his batting hitting abilities, அவர் வந்தால் அவரால் ரெண்டு ஓவர் மூணு ஓவர் போட முடியும் ஸ்பின் பிச்சில்.
அ- அதே போல இன்னொரு கேள்வி எல்லாராலையும் எழுப்பப்படுறது வந்து என்னன்னா, பும்ராவை ஏன் வந்து பவர் பிளேலயே மூணு ஓவர் கொடுக்குறாங்க, இது வந்து ரொம்ப முட்டாள்தனமா இருக்கு அப்படிங்கிறாங்க.
இல்லை, அது வந்து அதுக்கு காரணம் வந்து பூம்ரா வந்து if required they can be even rested. மூணு ஓவர் ஃபர்ஸ்ட் போட்டுட்டான்னு வச்சுங்களேன், அப்புறம் நாலாவது ஓவர் போடணும்னு அவசியம் இல்லாத போது கண் அந்த பிச் மேட்ச் எப்படி போகிறதோ அவரை வந்து அமுச்சிட்டு கூட சப்ஸ்டியூட் கொடுத்துக்கலாம். ஸோ ஃபுல் ரெஸ்ட் கொடுக்கலாம். அதேமாரி ஒரு பெனிஃபிட் இருக்குது. அது தவிர வந்து அவர் வந்து ஃபுல் ரிதத்துக்கு வரல. அவர் வந்து ஒரு நடுவில் ஒரு ரெண்டு மாதம் கேப் அவர் ரெஸ்ட் எடுத்துருக்கார். ஃபிஃப்த் டெஸ்ட்டே ஆடல இல்லையா? இங்கிலாந்து எடுத்து ஃபிஃப்த் டெஸ்ட் ஆடாதுலேருந்து அதுக்கப்புறம் எந்த மேட்சும் ஆடலை, எந்த பாப்லையும் எந்த ப்ராக்டிஸும் பண்ணலன்னு தான் அவர் போலிங்கை பார்த்தா தோன்றது. அவர் ஃபுல் ரிதத்துக்கு வரல. நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய முப்பத்தஞ்சு ரன் கொடுத்தாரு ஒரு மேட்ச், நாற்பத்தஞ்சு ரன் கொடுத்தாரு. நிறைய பேர் அவர் சிக்ஸ் அடிக்கிறாங்க, டைலண்டர்ஸ்லாம் சிக்ஸ் அடிக்கிறாங்க. அதுக்கு காரணம் அவர் ஃபுல் ஸ்ட்ரெச்சில் போடலை, ஃபுல் ரிதத்தில் போடலை. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக a good bowler always finds a rhythm with more and more matches. ஒரு மாதிரி ஒரு ஆடி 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 ப்ராக்டிஸில் ஆடி ஆடி ப்ராக்டிஸ் இல்லாமல் மேட்சில் ஆடி ஆடி மேட்சை வந்து has utilise for getting into rhythm. You will see the best in the final. அப்போ வந்து ஒரு ஷேர் பண்ணி ரெண்டு ஓவர் போட்டுட்டு நடுவில் எட்டாவது ஓவர் ஒன்பதாவது ஓவரில் போட்டுட்டு அப்புறம் ஸ்லாக் ஓவரில் போடுவாங்க. அது வந்து it's it's a tactical move for convenience. அவருக்கு வந்து அவரை வந்து எப்போ வேணால் போடலாம், எப்போ வேணா, is a match winner. அது தவிர வந்து நமக்கு வந்து போலிங் டெப்த், ஸ்பின்னர் டெப்த் இருக்குது. அது தவிர பேக்கப் போலரும் இருக்குது. சிவம் துபே போடுறாரு, ரெண்டு ஓவர் போடலாம். அபிஷேக் சர்மா ரெண்டு ஓவர் போடலாம், திலக் வர்மா ரெண்டு ஓவர் போடலாம். அதனால வந்து பேக்கப் இருக்கிறனால முதல்ல ஒரு மூணு ஓவர் கொடுத்துட்டோம்னா நமக்கு ஈஸியாக போயிடும் அப்படிங்க பார்க்குறாங்க.
ஓகே சார், இப்போ நம்ம பாகிஸ்தானை வந்து ரெண்டு மேட்சா எடுத்து வச்சு பார்த்தோம்னா பேட்டிங்ல பெருசா அவங்க வந்து சோபிக்கல அப்படின்னாலும் பவுலிங்ல இப்ப Shaheen Afridi ஒரு ஃபார்முக்கு வந்துட்டாரு, அது நல்லாவே தெரியுது. இது எந்த அளவுக்கு இந்தியாவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் நீங்க நினைக்கிறீங்க?
டெஃபினட்டாக ரெண்டுமே ஷான் ஷா அஃப்ரீடியும் நல்லா போடுறாரு, அந்த ஆமாம் ராஃபும் நல்லா போடுறாரு.
ரவுஃபும்
ராஃப் இன்ஜூரி நேற்று என்ன எப்படி எந்த அளவுக்கு ஃபிட்டாக இருப்பார் ஃபைனல்லாம் தெரியாது. பட்டு ஸ்பின் போலிங் அட்டாக் இன்னும் வீக்காக தான் இருக்கு அவங்களுக்கு.
ஒரு மேட்ச், ஃபர்ஸ்ட் மேட்ச் சாயிம் அயூப் அயூப் நல்லா போட்டார். அவர் வந்து is a part time bowler, part time off spinner, but has got the ability like Ashwin to bowl carrom ball. அது வந்து ரேர், ஒரு பார்ட் டைம் bowler நல்லா.
ரெண்டாவது ஓவரே அவர் கொடுத்துட்றாங்க.
ஆமாம், பட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது மேட்ச் நல்லா ஆனாங்க அவர். அண்ட் அப்ராரும் ஒன்றும் பெரிய ஒரு பவர்ஃபுல் பெனிட்ரேட்டிவ் லெக் ஸ்பின்னராக தெரியல, ஒரு மாதிரி ரொட்டீன் லெக் ஸ்பின்னர் தான் தெரிகிறாரு. நவாஸ்ங்கிற எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆல்ரவுண்டர், அவர் ஆல்ரவுண்டர்னால டீமில் இருக்கார் அவரும். அவர் வந்து போலிங் எபிலிட்டி ஒன்றும் அவரும் பெனிட்ரேட்டிவாக கிடையாது, பட் ஸ்டெடி போலர். அதனால அவங்களுக்கு இப்போ விக்கெட் டேக்கிங் போலர்ஸ் இன் ஸ்பின்ல வந்து இல்லை அவங்களுக்கு. Shaheen Shah Afridi form is little concern to.
இல்ல, இது வரைக்கும் இந்தியா வந்து ஓப்பனிங்ல வந்து இது வரைக்கும் விக்கெட்டை விடவே இல்லை. அதாவது அந்த அந்த ஒரு டேஞ்சர், அதாவது அஃப்ரிடி வந்து ஷஹீன் அஃப்ரிடி அந்த ஒரு பிரேக் த்ரூ கொடுத்துட்டாருன்னா ஒரு
ஆமாம், அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு பார்க்கணும். அதுக்கு தான் வந்து Suryakumar Yadav form is very important. இப்போ வந்து ஃபைனலில் வந்து டூ மச்சா சிவம் துபே வந்து நம்பர் த்ரீல அனுப்புறதெல்லாம் அந்த அந்த பருப்பெல்லாம் வேகாது அந்த ஃபைனலில்.
இங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண
So Suryakumar Yadav should take responsibility, should bat at number three and should take complete control of the situation in case wicket falls.
Otherwise Tilak Varma. Otherwise Tilak Varma.
Tilak வர்மாவோட Suryakumar Yadav is right choice. Tilak Varma is not a bad choice, particularly if Abhishek Sharma முதல்ல அவுட் ஆனானே Tilak Varma is a better choice தான் தோன்றது. பட்டு சஞ்சு சாம்சனையோ சிவம் துபேவோ இறக்குறது வந்து not advisable, பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட்டு இந்தியா டெஃபினெட்லி ஃபேவரட். ஏன்னா பேட்டிங்லேயும் ஃபார்ம், பேட்ஸ்மேனும் ஃபார்மில் இருக்காங்க.
பாகிஸ்தானுக்கு எது வந்து கீயா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பாகிஸ்தானுக்கு அவங்களுடைய பேட்ஸ்மேன் தான் நல்லா அடிக்கணும். If they bat, they have to score. இந்த ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி ஒன் அடிச்சாங்க இல்லையா India with second match, their highest score against India in T twenty. அப்போ அந்த ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி ஒன்னா ஃபைனல் அடிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், their chances will be more than fifty percent. அவங்க தான் ஃபேவரட் ஆயிடுவாங்க அந்த ஃபைனலில் வந்து முக்கியமாக அந்த அளவுக்கு. ஏன்னா அந்த பேட்டிங் மொமெண்டத்தை they were able to carry ஃபைனலில் அது ஒரு. பட் அவங்க பேட்ஸ்மேன் வந்து அன்னைக்கு வந்து அதுலேயும் பாருங்க, ஃபர்ஸ்ட் பத்து ஓவரில் நைன்டி நைன் அடிச்சுட்டு கடைச சொதப்பிட்டாங்க ஒரு. அதுக்கப்புறம் அறுபது எழுபது ரன் தான் அடிச்சாங்க. ஸோ அவங்களுடைய consistency, batting consistency is not good. யாரும் பெரிய பேட்ஸ்மேனாக தெரியல எனக்கு. யாராவது ஒரு யாராவது ஒரு பய இப்போ அபிஷேக் சர்மானா பயமா இருக்குல்ல பேசச்சே. இப்போ ஒரு ஆப்போனண்ட் நம்மளை பற்றி, இந்தியாவை பற்றி அனலைஸ் பண்ணிச்சு, ஐயோ அந்த அபிஷேக் சர்மா தூக்கணும்ப்பா, அவனை ஃபர்ஸ்ட் தூக்கினாலே நமக்கு வந்து பெரிய அட்வான்டேஜ் அப்படி தான் பேசுவாங்க. அதே மாதிரி இப்போ யாரையும் பயப்படுற மாதிரி தெரியல நமக்கு. ஃபக்கார் ஆகட்டும், ஆர் இந்த இன்னொரு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் இருக்கட்டும், அதான் ஃபரார் ஆகட்டும், யாருமே ஒன்றும் பெரிய லெவலில் பயப்படுத்துகிற மாதிரி இல்லை. அண்டு வேற மிடில் ஆர்டர்லையும் சாயிம் ஐயூப்பை பற்றி நிறைய சொல்கிறாங்க. ஒன் டவுனில் அவரை வந்து அவர் இன்ஃபேக்ட் நிறைய ஃபேஸ்புக்கில் சோஷியல் மீடியாலாம் போட்டாங்க. அவர் வந்து பூம்ராவை அஞ்சு சிக்ஸ் அடிப்பார் பாருங்க அப்படின்லாம்.
போஸ்டிங்லாம் பார்த்தேன். ஸோ அவரை பார்த்தா வந்து பெரிய பேட்ஸ்மேன் மாதிரி தெரியல. பட் யாரையும் நம்ம வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. அண்டு பட் ஆமாம், சின்ன பையன்.
சின்ன பையன் ஆக்சுவலி.
அண்ட் போலிங் நல்லா, பேட்டிங்கோட போலிங் நல்லா போடுறாரு, அதான் உண்மை. அண்ட் வேற யாரும் மிடில் ஆர்டர்ல யாரும் பெரிய பிரல்ல.
ஆனா எ- ஒரு வித்தியாசத்தை இங்க பாத்தீங்களா? தொடர்ந்து ரெண்டு மேட்சா இந்தியா வந்து நிறைய கேச்சஸ் விடுறாங்க. பாகிஸ்தான் வந்து ஃபீல்டிங்ல நல்லாவே பண்றாங்க. பிளஸ் கேட்ச் கேச்சஸை டிரா பண்றது இல்ல பெரும்பாலும்.
இது சரியான பாயிண்ட் சொன்னீங்க, நல்ல காலம். அண்டு இது ஒரு பெரிய இதான். நான் போன மேட்ச்சே பேசுவோம், இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் இந்த நேற்று பாக்கிச்சே பேசணும். இந்தியன் அந்த மாதிரி ஃபீல்டிங் ஃபைனலில் பண்ணாங்கன்னு அப்படின்னு கூட சொன்னேன்னா, ஸோ ஹோப் they would நல்லா இப்போ நிறைய ரெண்டு நாளாக ரெண்டா ட்ரில்லு கொடுத்துருப்பாங்க ஃபீல்டர்ஸ்க்குலாம். என்ன ட்ரில்லு கொடுத்தாலும் ஃபீல்டில் போய் பர்ஃபார்ம் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மோட்டிவேஷன் வேணும். செகண்டு அலர்ட்னஸ், அந்த ஒரு ஃபோக்கஸ் இருக்கணும். And every time bowlers cannot save the team if you keep dropping catches. அதுவும் வருண் சக்கரவர்த்தி ஒஸ்ட் சஃபரர். மேட்சுக்கு மேட்ச் வருண் சக்கரவர்த்தி போலிங்கில் தான் நிறைய கேட்ச் ட்ராப் பண்ணியிருக்காங்க. அவர் இது இருக்கிற நாலஞ்சு விக்கெட் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்க வேண்டியது, முக்கியமான விக்கெட்லாம் எடுத்திருக்க வேண்டியது. இந்தியாவோட மெயின் அந்த அட்வான்டேஜே வருண் சக்கரவர்த்தி நல்லா போட்டுருக்காரு, குல்தீப் யாதவ் நல்லா போட்டுருக்காரு, அக்ஷர் பட்டேல் டெஃபினட்டாக ஓரளவுக்கு நல்லா போட்டுருக்காரு, அண்ட் பூம்ரா நல்லா போட்டுருக்காரு. கடைசி மேட்ச் நல்லா போட்டாரு, இன்னும் நல்லா போடுவார்னா என்னோட எதிர்பார்ப்பு. ஏன்னா அவர் ஒன்ஸ் இந்த பார்த்தாலே தெரியும், பாடி லாங்குவேஜ் ரிதம்லாம் பார்த்தாலே தெரியுது அவர் வந்து is coming close to his full form.
Actually இங்க ஒரு சூப்பர் ஸ்டார், இங்க ஒரு சூப்பர் ஸ்டார், பும்ரா, Shaheen Afridi ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஃபார்முக்கு வந்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம், ஆனால் நல்லா இருக்கும்.
மேட்ச் மேட்ச் அப் செம்மையா இருக்க போகுது.
ஸோ நல்ல செமையாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து தேர்டு பவுலர் தான், அதாவது ஃபிஃப்த்து போ சிக்ஸ்த்து பவுலர்னு வச்சுட்டு இருக்கோம் சிவம் துபே. அவர் வந்து ஃபைனல் மாதிரி கிரிக்கெட் மேட்ச்சில், அதுவும் பாகிஸ்தான் மேட்ச்சில் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுவாருங்கிறது கேள்விக்குறி. அதை தான் பார்க்கணும் நம்ம. பட் எப்படி இருந்தாலும் seventy thirty India has
இல்ல, ஃபர்கான் லாஸ்ட் டைமே வந்து செலிப்ரேஷன்லாம் ரொம்ப ஹார்டா பண்ணாரு. இந்த தடவை ஃபிஃப்டி அடிச்சுட்டு என்ன மாதிரி செலிப்ரேஷன் பண்ண போறாருன்னு வேற தெரியல.
கம்ப்ளைண்ட் போயிருக்கு போல இருக்கு ஐசிசி அவர் மேலே. அவருடைய பிஹேவியரை
அது சும்மா ஜாலியா இவங்க பிசிசிஐ சைட்ல இருந்து ஜாலியா ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை ப்ரெஷர் பண்ணு தான். இதுதான் ஃபைனல் வருது இல்லையா? அவர் ஏன் முதல்ல இப்போ சூரியகுமார் யாதவ் சொன்னார், இந்தியா பாகிஸ்தான் ரைவல்ரியே கிடையாது, கடைசி பதினஞ்சு மேட்ச்சில் நாங்கள் பதிமூணு ஜெயிச்சிருக்கோம், ரெண்டு தான் அவங்க ஜெயிச்சிருக்காங்க, இதில் என்ன ரைவல்ரி அப்படின்னு. அது கொஞ்சம் அரகண்டாக தான் இருக்குல்ல, அரகண்ட் கமெண்ட். அது அரகன். அதுக்கு காரணம் நாட் அந்த இது ஒன்றும் இல்லை, அவங்க ஃபைனல் வந்தாலும் அவங்களுக்கு ப்ரெஷர் இருக்கும், இந்தியா எந்த மாதிரி அளவுக்கு கான்ஃபிடன்ஸில் இருக்காங்க, அது ஒரு மைண்டில் ஓடும் இல்லை கேப்டனுக்கு டீமுக்கு. இது வந்து it's a tactical. அதுதான் கம்பீர் இதோடைய typical Gambhir way of thinking and ஆமாம், Australia type pressure the opponent.
Australian type of.
ஆஸ்திரேலியாவில் எப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, நீ இந்தியன் டீமோ எந்த டீம் போனாலும் அந்த கேப்டனை அட்டாக் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆப்போசிட் டீம் கேப்டனை லேண்ட் ஆன உடனே அவனை வந்து ஏதாவது சீண்டிகிட்டே இருப்பாங்க.
மீடியால ஆரம்பிச்சு எல்லாருமே.
எல்லாரும் சீண்டிகிட்டே இருப்பாங்க, ஸ்லெட்ஜிங் பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க. நிறைய கேப்டன்ஸ் கொலாப்ஸ் ஆயிடுவார். கங்குலி தான் அதுல ஒரு எக்ஸப்ஷன். கங்குலி கேப்டனா போச்சே தான் அவர் வந்து he was not under pressure. அதாவது he didn't feel the pressure. அதுக்கு முன்னாடி போன அசருதீன்லாம் ப்ரெஷர் ஆகி பேட்டிங் ஃபார்ம் போய் டூர் முடிஞ்சா போகிறோம் அப்படிங்கிற அளவுக்கு இருந்தது. அது ஆஸ்திரேலியன் டாக்டர், அதில் ஒரு பாதியை தான் இவர் ஃபாலோ பண்றாரு. கம்பீர் வந்து ஒரு அட்டாக்கிங் கோச் தான்.
கடைசி ஃபைனல்ஸ்ல வந்து லெவன்ஸ் சேஞ்ச் ரெண்டு சைடும் இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா இல்ல எப்படி?
Team selection ninety nine percent இருக்காதுன்னு தான் தோன்றுறது. அவங்க டெஃபினட்டாக அவங்க சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இந்த லாஸ்ட் டீம் வந்து இப்போ இன்னைக்கு ஆன நேத்தி மேட்ச் ஆன வந்து பிரமாதம் ஆடிருக்காங்க. அதில் ஒன்றும் பெரிய அவங்களுக்கு வேற வேற பேக்கப் பிளேயர் இருக்கிற மாதிரி தெரியல எனக்கு. ஸோ அதனால் அது ஒன்று. இந்தியன் டீம் வந்து we to wait and see, but ninety nine percent இருக்காது. அதில் விக்கெட் கீப்பர் ஒன்று தான், சஞ்சு சாம்சன் தான். இப்போ வந்து அவர் வந்து மிடில் ஆர்டரில் ஒன் டவுனில் இறக்க முடியாம த்ரீ டவுன் ஃபோர் டவுன் போனால் ரொம்ப லோ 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 டவுன்லான்னா அவர் பர்ஃபார்ம் பண்ணலன்னா ஜிதேஷ் சர்மா கொண்டு வரலான்னு ஒரு டெம்டேஷன் இருக்கும். அதனால் பார்க்கலாம். அது வந்து மோஸ்ட்லி சேம் டீமாக தான் இருக்கும் ரெண்டும். அண்ட் ரெண்டு டீம் வெல் செட்டில்டு. நமக்கு வந்து முக்கியமான விஷயம் திருப்பி ஐ டு கன்க்ளூட், சூரியகுமார் யாதவுடைய ஃபார்ம், அவருடைய கான்ஃபிடன்ஸ் லெவல், அதுதான் முக்கியம்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம்.